Dubai Iman அமைப்பின் சார்பாக தேரா பகுதியில் நடைபெற்ற இஃப்தார் நிகழ்ச்சியில் துபாய்க்கான இந்திய துணை தூதர் சிவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். துபாய் ஈமான் கலாச்சார மையம் சார்பில் இஃப்தார் எனும் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி தேரா லூத்தாஸ் ஜாமியா மஸ்ஜித்தில் ரமலான் மாதம் முழுவதும் நடைபெறுகிறது. துபாய் ஈமான் அமைப்பின் சார்பில் இஃப்தார் நிகழ்ச்சி கடந்த முப்பத்தைந்து வருடங்களுக்கும் மேலாக நடைபெற்று வருகிறது. தொடக்கத்தில் இருநூறு பேருக்கு இந்த நோன்பு திறப்பின் போது உணவுகள் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு உணவுகள் வழங்கப்படுகின்றன. ஈமான் அமைப்பின் சார்பாக அலி ராசித் லூத்தா ஆதரவில் தேரா பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் துபாய்க்கான இந்திய துணை தூதர் சிவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். துணை தூதருக்கு ஈமான் அமைப்பின் தலைவர் ஹபிபுல்லா கான் தலைமையிலும் பொதுச் செயலாளர் ஹமீது யாசின் முன்னிலையிலும் சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. இந்த நோன்பு திறப்பு நிகழ்வில் pudhumai thamizhachi Sridevi, அமீரக வாசகர் குழுமத்தின் சார்பில் ஜெசிலா, சசிகுமார் மற்றும் பாலாஜி பாஸ்கர் ஆகியோர் பங்கு பெற்றனர். மேலும் பொன்மாலை பொழுது கணேசன், முத்தமிழ் சங்கம் நிர்வாகி சாகுல், லத்தீப் மற்றும் துபாய் தர்பார் கபீர் உள்ளிட்ட திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.